Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 10th +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு Answer Key, அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்ற தகவலை வந்து இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா +1 வேதியியல் கெமிஸ்ட்ரி சென்டம் குறையும் ஆசிரியர்கள் அதிர்ச்சி. அதாவது பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் பார்த்தீங்களா, அதாவது +1க்கு இப்போ கெமிஸ்ட்ரி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து யாருமே வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து சென்டம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம், எதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ணி ஒரு ஐடென்டிஃபை கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லி நம்ம பார்ப்போம். அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இதில் வந்து சென்டம் எடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோவை கட்டாயமாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து அவங்களுடைய கோரிக்கை என்ன, அவங்க வந்து என்ன அதில் வந்து விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் +1 விடைத்தாள் திருத்தும் பணி நடந்து வருகிறது. இதில் வேதியியல் பாடத்தில் ஒரு மதிப்பெண் பிரிவில் மழைநீரின் pH மதிப்பு என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வி புத்தகத்தின் அலகு 15இல் பின்பகுதியில் உள்ளது. இந்த கேள்விக்கான விடை 4.6 என புத்தகத்தில் உள்ளது. ஆனால் பாடப்புத்தகத்தின் உள்பகுதியில் இந்த கேள்விக்கான விடை வந்து 5.6 என இடம்பெற்றுள்ளது. விடைத்தாள் திருத்த தேர்வுத்துறை அளித்திருந்த ஆன்சர் கீயும் மழைநீர் pH மதிப்பு என்ற கேள்விக்கு 5.6 என விடை எழுதி இருப்பதால் மட்டுமே ஒரு மதிப்பெண் அளிக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. இதனால் ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். 4.6 என எழுதியிருந்த மாணவர்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்காது. அதாவது பார்த்தீங்க என்ன காரணம் கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய +1 கெமிஸ்ட்ரி புக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து யூனிட் 15 15வது யூனிட்ல வந்து புக்குக்கு பின்னாடி இருக்க ஒரு கொஸ்டினை வந்து அந்த மழைநீரினுடைய pH மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா 4.6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நமக்கு அந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 15வது யூனிட்டில் உள்ளே நம்ம ரீட் பண்ணும்போது 5.6 அப்படின்னு சொல்லி மதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கு வந்து ரெண்டுமே வந்து ரெண்டுமே ஆன்சர் எழுதியிருக்க மாணவர்கள் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க 5.6 நோட் பண்ணி வாய்ப்பு இருக்குது. புக்குக்கு பின்னாடி இருக்க கொஸ்டினை நீங்கள் வெரிஃபை பண்ணி படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை 4.6 கொடுத்துருப்பீங்க. இதில் மாற்றி மாற்றி ஆன்சர் இருக்கிறனால ஆசிரியர்லாம் பார்த்துட்டு வந்து இது வந்து கண்டிப்பாக இதை வந்து சென்டம் யாரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கேட்டிங்கன்னா வெரிஃபை பண்ணி பார்த்துருக்காங்க. செட்டு ஏ இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எழுதின கெமிஸ்ட்ரி செட்டு ஏ கொஸ்டின் பேப்பரில் 8வது கொஸ்டின் மழைநீரின் pH மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 8வது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மழைநீரின் pH மதிப்பு வந்து 5.6, 4.6, 6.5, 7.5 இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஆன்சர் வந்து 5.6. அதே மாதிரி செட்டு பியில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு பி எழுதிருக்கீங்க, நீங்கள் செட்டு பி எழுதிங்கன்னா உங்களுக்கு வந்து 12வது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் 12வது கொஸ்டின் வந்து மழைநீர் pH மதிப்பு ஆன்சர் வந்து 5.6 தான். ஏன் 5.6 சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா அவங்க வந்து பேப்பர்லாம் வேல்யூஷன் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் டீச்சர்ஸ் வந்து Answer Key கொடுப்பாங்க. அந்த ஆன்சர் கீழே செட்டு ஏல பாருங்கள் 5.6 கொடுத்துருக்காங்க. 12வது கொஸ்டின் வந்து 5.6. அப்போ இதில் வந்து செட்டு ஆன்சர் கீழே வந்து நமக்கு வந்து 5.6 தான் கொடுத்தாங்க. கட்டாயமாக வந்து 5.6ன்றதான் கரெக்டான ஆன்சர். அதை வச்சு தான் அவங்க மார்க் கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் 4.6 அந்த மாதிரி கொடுத்துருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு மதிப்பெண் வழங்கப்படாது.
ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒருவேளை வந்து இந்த கருணை மதிப்பெண் வழங்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும், இல்லை எல்லாருமே ரெண்டு ஆன்சருமே கரெக்டாக அப்படின்னா அவங்க ஆன்சர் கீழே வந்து இந்த மாதிரி 5.6 அல்லது 4.6ன்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ரெண்டு ஆன்சர் நீங்கள் எந்த ஆன்சர் எழுதியிருந்தாலும் மார்க் கொடுக்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் அவங்க 5.6 தான் கொடுத்துருக்கனால யார் யாரெல்லாம் 5.6 எழுதிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மதிப்பெண் வழங்கப்படும். ஒருவேளை 4.6 புக்கு பேக்கில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க, அதை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் சென்டம் எடுக்க கூட ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களால் மார்க் வாங்க முடியாது. ஒருவேளை வந்து நம்ம வந்து சென்டம் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, யாராவது பாஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்குலேட் பண்ணி வச்சுப்போம். ஒன் மார்க் கொஸ்டின் எல்லாமே நீங்கள் ஆன்சர் வெரிஃபை பண்ணி வச்சிருப்பீங்க. அதில் வந்து 4.6 அந்த மாதிரி வெரிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஆன்சர் தப்பு. 5.6ன்னு யாராவது எழுதிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அதில் ஒரு மதிப்பெண் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க எல்லாரும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு 11ஆம் வகுப்பு படித்து தேர்வு முடிவுக்காக காத்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது அதே மாதிரி அவங்களுடைய பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஒரு மதிப்பெண் வந்து புக்கில் உள்ள ஒரு மாதிரி இருக்குது, கொஸ்டின் பேக்கில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து வேறு மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதனால் இதை முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க வந்து யார் யாரெல்லாம் இது வந்து பிளே செய்திருக்கிறார்கள்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பற்றிய மாற்று கருத்து ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த வேதியியலில் வந்து கெமிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சென்டம் எடுக்கிறவங்க இல்லை வந்து பாஸ் மார்க் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்றது. ஏன்னா ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் 5.6 தான் கரெக்டான ஆன்சர் கொடுக்குறாங்க. அதனால் அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சரிங்களா? நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.